தற்போது திமுக அரசை கண்டித்து ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நலசங்கம் சார்பில் பட்டதாரி ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் இதுகுறித்து நேரில் நினைந்த கூடிய செய்தியாளர் இளவரசனிடம் கூடுதல் தகவல்களை கேட்டு பெறலாம் வணக்கம் இளவரசன் தற்போது பட்டதாரி ஆசிரியர்களுடைய போராட்டம் இது குறித்தான கூடுதல் விவரங்களை விரிவாக பதிவிடலாம் சூர்யா தற்போது திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே வந்து தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் ஒளிப்பதிவாளர் கணேஷ் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இவர்கள் ஆசிரியர் தேர்வில் ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்றனர் ஆனால் அவர்களுக்கு இதுவரை வேலைவாய்ப்பு வழங்கவில்லை கடந்த சட்டமன்ற தேர்வின் போது ஆட்சிக்கு வருவதற்காக திமுக தலைவராக இருந்த மு ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாளில் உங்கள் உங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவோம் என பல்வேறு போலியான வாக்குறுதிகளை கொடுத்த ஆட்சிக்கு வந்து நான்கு வருடங்கள் ஆகியும் இதுவரை எந்த இவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை தற்பொழுது இவர்கள் அரசாணையின் நூத்தி நாற்பத்தி மீண்டும் வந்து தேர்வு எழுதுவதற்காக இவர்கள் கூறிக்கொண்டிருக்கும் நிலையில் தற்பொழுது ஐம்பதுக்கும் மேற்பட்ட போராட்டங்கள் கடந்த நான்கு ஆண்டுகளில் இவர்கள் நடத்தி இந்த நிலையில் இந்த ஆசிரியர் போராட்டம் தேர்ச்சி பெற்றவர்கள் நம்ம இருக்காங்க அவங்கள்ட்ட கேட்பான் ஆமா வாங்க இப்ப நீங்க எதுக்காக இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுத்தாங்க தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து திருச்சி மாநகரில் இந்த மலைக்கோட்டை நடத்திட்டு இருக்கும் எதுக்காக இந்த போராட்டம்னா கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு முடிச்சவங்க இப்ப வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு பணி வாய்ப்பு வந்து வழங்கப்படல அதுமில்லாம அன்றைய ஏடிஎம் கே ஆட்சியில கொண்டு வந்த இந்தமன போட்டி தேர்வு அப்படின்றது வந்து அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்த டிஎம் கே தலைவர் முக ஸ்டாலின் ஐயா வந்து ஒரு இருள் சூழ்ந்த அரசாணை அப்படின்னு சொன்னாரு பட் இன்னைக்கு சார் வந்து நவ் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து இப்ப அது இருள் சூழ்ந்த அரசாணையா இல்லை மாறாக அதற்கு அநீதி இழைக்கும் விதமாக இந்த ஒன் ஃபார்ட்டி நைன் அப்படின்ற மறு நியமன போட்டித் தேர்வை வந்து அமல்படுத்தி இருக்காங்க அது வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் ஆசிரியர் சொந்தங்களுக்கு இழைக்கப்பட்ட மிக பெரிய அநீதி அப்படின்னு நாங்க கருதுறோம் மேலும் இது வந்து நூத்தி எழுபத்தி ஏழு தேர்தல் வாக்குறுதி அதாவது இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய முத்தமிழ் கலைஞரின் முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா என்ன சொல்லியிருந்தாருன்னா கண்டிப்பாக கழக ஆட்சி ஆட்சிக்கு வந்தால் இரண்டாயிரத்தி பதிமூணு டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் பணி நியமன ஆணை வழங்கப்படும் என்று தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி நூற்றி எழுபத்தி ஏழில் வந்து கேட்டுக்கிட்டார் அதுக்காக தான் இந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் அது மட்டும் அல்லாமல் இது தமிழக அரசியலை பொறுத்தவட்டும் இது வந்து ஒரே ஆசிரியர்களோட பிரச்சனை என்று இல்லாமல் கரண்ட்டாக வந்து என்னென்ன இருக்குது ஏன்னா நேற்று வந்து சீமான் வந்து அரெஸ்ட் ஆகி இப்போ கூட ரீசெண்ட்டாக ப்ளாஸ்டீஸாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு காரணம் என்னன்னா சட்டம் ஒழுங்கற்ற அரசியல் ஊழல்வாத அரசியல் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத அரசியல் மற்றும் யார் நடிகராக இருந்தாலும் சரி மற்ற எந்த துறையை சார்ந்தவராக இருந்தாலும் சரி நல்லவர்கள் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதை தடுக்கும் விதமான அரசியல் தான் இன்றைய தமிழகத்தில் போய்கிட்டு இருக்கு அதாவது ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு வாக்குறுதி ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு வாக்குறுதி என அவர்கள் குற்றம் சாட்டினர் அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தேர்வு எழுதிய வந்து இப்போ இதுவரை வந்து வேலை கிடைக்காமல் இவர்கள் மிகவும் அந்த வேலை எதிர்நோக்கி இருக்கும் இல்லை இந்த நம்முடன் வேறு மற்றொரு ஒரு ஐயா ஆட்சிக்கு வரும்போது தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க திமுக அரசு இப்போ ஏன் கொடுக்கல நீங்கள் இது வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட போராட்டம் நடத்துறீங்க அதை பற்றி சொல்லுங்கள் ஆட்சிக்கு அவங்க வரும்போதே எங்கள்கிட்ட சொன்னது வந்து நூற்றி நாற்பத்தொம்போதுங்கிற இறக்கமற்ற அந்த அரசாணை இது வந்து ஏற்கனவே இருந்த ஆட்சியில் கொண்டுட்டு வந்தது இதை வந்து நாங்கள் கண்டிப்பா நாங்கள் நீக்குவோம் அவங்களுக்காக நாங்கள் வீதி வீதியா இறங்கி பிரச்சாரம் எல்லாமே நாங்கள் செஞ்சு கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட போராட்டங்களை வந்து அப்படி எடுத்திருக்கோம் எடுக்கும் பட்சத்திலையும் ஒவ்வொரு முறையும் அமைச்சர் பொன்முடி கூட எங்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க என்ன கொடுத்தாங்கன்னா நாங்க வந்து நீக்கி நூற்றி நாற்பத்தொம்போதை நீக்கிடுறோம் உங்களுக்கு வந்து சீனியாரிட்டி அந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கு நாங்கள் எப்போதுமே போடுறோம் ஆட்சி கலைஞர் ஆட்சி கஞ்சி கண்டிப்பா உங்களுக்காக செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க ஆனால் அது வந்து வெறும் வெற்றி அறிக்கையாகவும் எங்கள் போராட்டத்தை குலைக்கும் செயலாகவும் தான் இருந்தது தவிர இன்னை வரைக்கும் அதற்கான ஒரு நிரந்தர தீர்வும் ஏற்பட்டில்லை இன்னொன்னு சொல்லணும் நீங்கள் ஆசிரியர்கள் பணி பணியிடங்கள் காணி இல்லைங்கிறாங்க ஆனால் அவங்களே பத்தாயிரம் பணியிடங்கள் இருக்குங்கிறாங்க இருபதாயிரம் இருக்குங்கிறாங்க மாணவர் சேர்க்கை லட்சக்கணக்கில் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குங்கிறாங்க இப்போ அதிகரிக்கப்பட்ட லட்சக்கணக்கான மாணவர் சேர்க்கைக்கு இங்கே ஆசிரியர்களுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ கூட ஏசர் அறிக்கைன்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்காங்க இந்த அறிக்கைக்குலாம் இவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்க அதுக்கு அமைச்சர் வந்து பத்து லட்சம் மாணவர்கள்ட்டாங்க நேரடியா வந்து நாங்க போய் ஆய்வு பண்ண போறோம் அப்படிங்கிறாங்க நீங்க யாரை வச்சு பண்ணுவீங்க நீங்க பண்றத நீங்களே ரிசல்ட் கொடுத்தா அது எப்படி மக்கள் நம்புவாங்க ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் செய்யுது அப்படிங்கிற பட்சத்துல அதை வந்து இவங்க குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதையும் இன்னும் இல்லந்தடி கல்வி இது போன்ற நிறைய இடர்பாடுகளை கல்வித்துறையை எதிர்நோக்கி இருக்கு எந்த ஒரு சிக்கலுக்கும் அவங்க வந்து முடிவு காணவும் விரும்பல அப்படிங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடா இருக்கு

சார் நான் தேனி மாவட்டத்தில இருந்து வரேன் சார் ரெண்டாயிரத்தி பதிமூணுல நாங்க டெட் தேர்வு ஆக்சுவலா நாங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிச்சோம் ஜாபுக்கும் போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு நைட் டூ ஓ கிளாக் வரைக்கும் படிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்க பாஸ் ஆகி ஒரு இந்த அரசு ஒரு டிஎம்கே ஒரு ஸ்டாலின் வந்தா நல்லா பண்ணுவாங்க தான் நாங்க ஓட்டு போட்டு நாங்க இந்த ஏடிஎம்கே வீழ்த்திட்டு நாங்க டிஎம்கேவை ஜெயிக்க வச்சோம் பட் இது வரைக்கும் பல போராட்டங்கள் நடத்திடாச்சு ஆனா தேர்தல் வாக்குறுதி எதையுமே டிஎம்கே வந்து புல்பில் பண்ணவே கிடையாது ஏன்னா நாங்க டெட்டு பாசனம் எல்லாத்துக்குமே வந்து போஸ்டிங் கொடுப்போம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வாக்குறுதி தான் நாங்க வந்து திமுக நாங்க ஓட்டே போட்டமே பட் இது வரைக்கும் திமுக அரசு அவங்க பண்ண சொன்னதே செஞ்சது எதுவுமே எதுவுமே எங்களுக்கான பேவராவே இதுவே இல்லவே இல்ல நாங்களும் இது வரைக்கும் நிறைய போராட்டங்கள் இதுதான் எங்களோட கடைசி போராட்டமா இருக்கும்னு நாங்க நம்புறோம் இதுக்காக கண்டிப்பா ஸ்டாலின் ஐயா வந்து எங்களுக்கான ஒரு வழிவகையை கொடுக்கணும் இல்லாட்டி நாங்க இது ஃபுல்லுமே வந்து நாங்க எங்களோட ஆதார் கார்டு ரேஷன் கார்டு எல்லாத்தையுமே நாங்க ஒப்படைக்க போறோம் எங்களுக்கு இப்படிப்பட்ட கவர்மெண்டே தேவையில்லை அந்த கவர்மெண்ட் வேலையே வேணாங்க ஒரு ஃபைனல் ஒரு இதுல தான் நாங்க இருக்குறோம் ஏன்னா உங்க குடும்பத்திலயும் எங்களை அவங்க வந்து மாமனார் மாமியார் ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து எங்களை வந்து ரொம்ப ஒரு கீழ்தாம பாக்க ஆரம்பிச்சுட்டாங்க இப்போ எங்களை மட்டும் இல்ல உட்காந்துருக்க எல்லாரோட ஒரு கண்ணீரோட

பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய சொந்த மாவட்டம் திருச்சி மாவட்டத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திருச்சி பெற்ற ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இவருடைய ஒற்றை கோரிக்கை வந்து திமுக கடந்த சட்டமன்ற தேர்தல் மீது கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு ஏன் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை இதுவரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட போராட்டம் நடத்தியும் இவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றவில்லை ஆட்சிக்கு வந்தால் நூறு நாட்களில் இவருடைய கோரிக்கை நிறைவேற்றும் என கூறினார் ஆனால் இதுவரை இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரும் நிலையில் இவர்கள் போராட்டம் வந்து திரும்ப தொடருமா என்பதை வந்து தமிழக அரசின் கேள்விக்குரிய